Hi viewers, நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா பாணியில் கூட்டணி கட்சியின் தேர்தல் செலவை ஏற்க அதிமுக முன்வந்துள்ளது. இதுகுறித்து அதிமுக வட்டாரத்தில் ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுகவில் இருந்து ஓரங்கட்டப்பட்ட தினகரன் அமமுக கட்சியை துவங்கி அதிமுகவை போலவே கூட்டணி ஏற்பாடுகளை கவனித்து வருகிறார். ஆனால் அவரை சீண்டிவிடக்கூட ஆளில்லாத நிலைமையில் தள்ளப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற திமுக பலம் வாய்ந்த கூட்டணி அமைக்க திட்டமிட்டுள்ளது. ஆனால் கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஒதுக்குவதில் திமுக முரண்டு பிடிப்பது கூட்டணி கட்சிகளில் திகிலில் உள்ளது. இந்நிலையில் கடந்த ஆண்டு அடித்து வீழ்த்திய கஜா புயலில் நிவாரணப் பணி, பிளாஸ்டிக் தடை விதிப்பு, பொங்கல் பரிசாக 1000 ரூபாய், இனாமாக 2000 ரூபாய் போன்றவை அதிமுக அரசுக்கு ஆதரவாக உள்ளது. இந்த சூழலில் பிஜேபி, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது அதிமுக வேட்பாளருக்கு மட்டுமின்றி கூட்டணியில் இடம்பெற்ற கட்சி வேட்பாளர்களின் தேர்தல் செலவுகளுக்கும் பணம் வழங்கியிருக்கிறார்கள். அதே பாணியில் தற்போது அதிமுக ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ் கூட்டணி கட்சியின் தேர்தல் செலவை ஏற்க முடிவு செய்துள்ளார்கள். அதிமுகவிற்கு ஆதரவளிக்கும் தோழமை கட்சிகளுக்கு சாதி சங்கங்களுக்கு சீட் ஒதுக்க முடியாமல் போகும் பட்சத்தில் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் அதிமுக முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் நேற்று அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பிய விஜயகாந்தை ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து கூட்டணி விவாதங்களுக்கான முடிவுகளை ஆலோசித்துள்ளார்கள். மேலும் கூட்டணி குறித்த தகவல்கள் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டதாகவும் ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். மேலும் விஜயகாந்த் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருப்பதை பயன்படுத்தி அதிமுக இந்த தேர்தலில் தேமுதிகவிற்கு இடங்களுக்கான வாய்ப்புகளை அளித்துள்ளது. மேலும் விஜயகாந்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கு என்பதை பயன்படுத்தி கொண்டு அதிமுக இந்த திட்டத்தை தீட்டியிருக்கிறது. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.